என்னை அழைத்த தலைவர் கலைஞர் அவர்கள், நீ வேல்முருகன் இல்லை தூள் முருகன் என்று என் நெத்தியில் முத்தமிட்ட அந்த மகத்தான தலைவர். முருகன் இல்லை தூள் முருகன் என்று என் நெத்தியில் முத்தமிட்ட அந்த மகத்தான தலைவர்.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பதிவு வந்து போட்டிருப்பாரு. இந்த பதிவு தான் கருணாநிதி என்னும் துரோகியும் திமுக என்னும் துரோக கும்பலை ஏற்பவர் ஒருபோதும் தமிழ் தேசியவாதியாகவோ தமிழின பற்றாளராகவோ இருக்க முடியாது என்பதை உறுதியாக நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் தவெக இந்த வேல்முருகன் வந்து தமிழ் தேசியம் மட்டுமல்ல பண்ருட்டி தேசியம் கூட அமைக்க முடியாது அப்படின்னு சொல்லி காட்டமாக பதிவு போட்டிருக்காரு. அண்ணன் சொன்னது இப்போ அப்படியே நடந்துருச்சு. இந்த வேல்முருகன் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து கலைஞர் கருணாநிதியை வந்து புகழ்ந்து தள்ளுறாரு. ஆனால் இந்த ஜெய்ச பாண்டே என்ன சொல்கிறாங்க, அந்த அல்லக்கைகள்லாம் வந்து இவர் தான் இலங்கை மக்களுக்காக போராடுறாரு, இன்ன வரையும் அந்த மக்களுக்கு உதவுறது இவர் தான், இவர் தான் உண்மையான தமிழ் தேசியவாதி அப்படி இப்படின்னு உருட்டுறாங்க. நேற்றைக்கு சட்டமன்றத்தில் கலைஞர் கருணாநிதியை என்னமா புகழ்றாரு, அதாவது தமிழின துரோகி அப்படின்னு சொல்லக்கூடிய கருணாநிதி அவர்களை புகழ்றாரு. மகத்தான தலைவர் கருணாநிதி. இவர் வந்து தலைவர், நம்மளுக்கெல்லாம் தலைவர் அப்படின்னா அது தேசிய தலைவர் மட்டும்தான். ஆனால் அந்த தேசிய தலைவரையும் தலைவர்னு சொல்லிட்டு கருணாநிதியும் மகத்தான தலைவர் அப்படின்னு சொன்னால் கருணாநிதியோட பேரில் வந்து ஏன் இன்னும் காலேஜ் நீங்கள் கட்டலை? பண்ருட்டியில் முதல் முதல் பொறியியல் கல்லூரி கொண்டு வந்ததே அவர் தான். தமிழ்நாடு முழுக்க 20 அண்ணாமலை பல்கலைக்கழகம் இருக்குன்னா அது காரணம் அவர் தான். நான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஒரு குடும்பத்தில் ஒரு அங்கமாக இருக்கிறேன். அது மாதிரி கோபாலபுரம் வீட்டுக்கும் போவேன், தலைமைச் செயலகத்துக்கும் போவேன். நான் எப்போ வேணால் போய் கலைஞர் கருணாநிதியை வந்து சந்திப்பேன். சந்தித்து எனக்கு வந்து ஆற தழுவிக்குவோம், எனக்கு வந்து அனுமதியெல்லாம் வந்து யார்கிட்டையும் கேட்டு போக தேவையில்ல அப்படின்னு பேசினவர். அதுக்கு அடுத்து ஒரு விஷயம் சொல்கிறாரு. இதை கேட்டுட்டு உண்மையாலுமே இந்த ஆள் வந்து பச்சை துரோகி தாண்டா, தமிழினத்தோட சாவண்டா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. என்னென்னா, கருணாநிதி வந்து முதலமைச்சர் இருந்தாராமா, எதிர்கட்சி தலைவராக வந்து ஜெயலலிதா அவர் இருந்தாங்களாமா. ஒரு கட்டத்துக்கு மேலே சபாநாயகர் சொன்னாராமா, அதிமுக காரங்களாம் வெளியே போங்க அப்படின்னு சொல்லி. அப்போது ஜெயலலிதா மட்டும் இருக்காங்களாமா, இந்த பக்கம் திமுகவில் இருக்க எல்லா எம்எல்ஏக்கள் இருக்காங்களாமா. அப்போது ஜெயலலிதா அவர்களுக்கும் வேல்முருகனுக்கும் 40 நிமிஷம் வந்து வாக்குவாதம் வந்து போயிட்டே இருக்காமா. அப்போ 40 நிமிஷம் என்னை வந்து வாக்குவாதம் ஜெயலலிதா அவரோட பண்ண விட்டு அப்படியே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீ வேல்முருகன் கிடையாது தூள்முருகன் அப்படின்னு சொல்லி முத்தம் கொடுத்தாராமா. முத்தம் கொடுத்து அப்படியே அவரை வந்து கொண்டாடினாராமா. அப்போ அப்படிப்பட்ட மகத்தான தலைவர் அப்படின்னு சொல்லி வெக்கமே இல்லாமல் கருணாநிதி அவர்களை இவர் எப்படி புகழ்ந்து பேசுகிறார். அதனால கருணாநிதி அவர்கள் பேரில் வந்து ஏன் பல்கலைக்கழகம் அமைக்கக்கூடாது? பல பல்கலைக்கழகத்தை உருவாக்குனவர் அவர் தான், பல தலைவர் உருவாக்குனவர் அவர் தான். அப்போ அவருக்கு வந்து பல்கலைக்கழகம் அவர் பேரில் கட்டணும் அப்படின்னு சொல்லி இவர் எப்படி இப்படி பேசுகிறாருன்னு தெரில. அப்போது இவர் ஒத்த சீட்டுக்காக தமிழர்களை அடமானம் வைப்பார். இப்போ ஒன்றும் இல்லைங்க, திருமாவளவன் என்ன பண்ணுறாரு, பறையர்களை வந்து நான் வந்து பறையருக்காக பேசுகிறேன், தேவேந்திர நைனா வந்து பறையர்கள் தான், அவர் தான் அவர் பறையர் அப்படிங்கிறனால அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. அடுத்த விஷயம், நான் தலித் அரசியல் பேசுகிறேன் தலித் அரசியல் பேசுகிறேன்னு சொல்லி அவங்க வாக்கெல்லாம் கொண்டு போய் யார்கிட்ட, ஸ்டாலினுக்கு வந்து அடமானம் வைப்பார். அதே மாதிரி இவர் வந்து வன்னியர் வன்னியர் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிவிட்டு, ஏன்னா பண்ருட்டியில் வன்னியர்கள்லாம் அதிகமாக இருக்கிறாங்களே, அவங்க ஓட்டெல்லாம் கொண்டு போயிட்டு அதே மாதிரி பல இடங்களில் வன்னியர் இருக்காங்களே, அவங்கள அடமானம் வச்சு ஒரு சீட்டு வாங்குறாரு. பேசுறது பூரா தான் பெரிய என்னமோ ஒழுக்க சீல நேர்மையான, நான் மட்டும்தான் இந்த உலகத்திலே உண்மையான ஒரு தலைவனாக இருக்கேன், நான் மட்டும்தான் மக்களுக்காக போராடுறேன், நான் மட்டும்தான் உரிமை குரல் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி உருட்டுவாப்புல. ஆனால் கருணாநிதி எப்படி புகழ்றாப்புல? கருணாநிதி அவர்கள் வந்து இலங்கை தமிழருக்கு செஞ்ச துரோகத்தை இதே வேல்முருகன் வந்து அதே சட்டமன்றத்தில் சொல்லுவாரா? அங்கே இலங்கை தமிழர்கள் 1.5 லட்சம் பேர் வந்து தினம் தினம் வந்து உயிரை விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவர் என்ன அப்படிப்பட்ட ஒரு கருணாநிதி இங்கே என்ன பண்ணுறாரு? மானாட மயிலாட வந்து போட்டு டான்ஸ் ஆட விட்டுருக்கிறார். அது துரோகம் இல்லையா? அது எவ்வளோ பெரிய துரோகம். ஆட்சியில் இருக்கிறாரு, அது கூட்டணி ஆட்சி. காங்கிரஸ் வந்து தாங்கி பிடிக்கிறதே கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய திமுக எம்பிக்கள் தான். அந்த அவர் மட்டும் விளக்கிறதான்னு வச்சுங்களேன் ஆதரவை, காங்கிரஸ் கட்சி அந்த மூழ்கி இருக்கும், ஆட்சியே கலைஞ்சிருக்கும். அப்புறம் எங்கிட்டு நீங்கள் வந்து ஏன் பண்ணலாத அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்குது. அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு துரோகம். அப்போ வந்து பாமகவும் கூட இருக்கிறாங்க. அந்த கூட இருக்கும்போது அந்த கூட்டணியில் எம்எல்ஏ இருந்தவர் தானே இந்த வேல்முருகன். அப்போ அந்த வேல்முருகனும் துரோகி தாங்க. வெளியே பேசும்போது தான் அப்படியே நாங்கள் இலங்கை தமிழர்களுக்கு நாங்கள் உரிமையை விட்டு கொடுப்போம், நாங்கள் அதை செய்தோம், தமிழ் தேசியத்துக்கு இதை செய்தோம் அப்படின்னு சொல்லி உருட்டுவாங்க. ஆனால் எல்லாரும் பண்ணது காலங்காலமாக பண்ணது துரோகம்தான். அதுக்கப்புறம் கலைஞர் வந்து உண்ணாவிரத நாடகம் போட்டு அதெல்லாம் உச்சபட்சமாக வந்து ஒரு கொடுமை இல்லையா? அப்போ அதெல்லாம் பண்ணவர் டாஸ்மாக்கை முதல் முதல்ல பல்கலைக்கழகத்தை திறந்தாருன்னு சொல்லி இவர் விட்றாரு. ஆனால் முதல் முதல்ல டாஸ்மாக்கை நல்லா திறந்து விட்டு நல்லா குடிங்கப்பா, ராஜாஜி வந்து மூடிய, ராஜாஜி மேலே நம்மளுக்கு எவ்வளோ விமர்சனம் இருந்தாலும் அவர் வந்தோடனே வந்து மூடிடுறாரு, டாஸ்மாக்கை வந்து மூடிடுறாரு. அது மாதிரி அண்ணாவும் வந்து மூடிடுறாரு. அதை வந்து திறந்து விட்டது யார்? இவர் தானே. அது திருப்பி எம்ஜிஆர் திறந்தார். அப்போ எல்லாருமே ஒன்று தான். அப்போது இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த வன்னியர்களோட ஓட்டையும் அந்த ஒரு சீட்டு ஒரு சீட்டுக்காக வந்து அவர் பண்ண அத்தனை துரோகங்களையும் மறைச்சிட்டு இதில் நாம் தமிழர் கட்சி வேறு விமர்சிக்க வந்துடுறாங்க. நாம் தமிழர் கட்சியில் இருக்க ஆட்களை வேறு வந்து தான் கட்சியில் சேர்த்து தான் கட்சியை வலுப்படுத்துறதுக்கு ஒரு வேலை பார்க்குறாரு. எல்லாம் துரோகிகள் தான். அதில் இவர் வந்து ஐயா அன்புமணி இது ராமதாஸ் அவர்களுக்கும் துரோகம் பண்ணவர். அவங்களும் அந்த துரோகி தானே இன்னொரு துரோகியோட குணம் தெரியும். அவருமே அப்படி தான். அதே அந்த தைலாபுர தோட்டத்தில் ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து மூலியமாக எம்எல்ஏ ஆகி எல்லாம் பண்ணி நல்லா வந்து இது பண்ணும்போது அவர் இது பண்ண பார்க்கிறார், ஆச்சா ஊச்சா அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து வெளியே வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கட்சி ஆரம்பித்து இதில் நல்லா பாருங்கள், நான் சீமான் அவர்களே வந்து சொல்கிறாரு, நீயே தலைவராகிக்கப்பா நான் படம் எடுத்துக்கிறேன். நான் அப்போல்லாம் வந்து வரல, தமிழ் தேசியத்தை உழைக்கணும் அப்படின்னா. ஆனால் சீமான் மாதிரி நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற கட்சியில் இவரை தான் ஃபஸ்ட்டு ஐயா சாகுல் ஹமீதோட இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. இவரே நீங்களே ஃபஸ்ட்டு கட்சியோட தலைவராக இருங்க, வாங்க நம்ம வந்து செயல்படுத்துவோம் அப்படிங்கும்போது வராமல் 2009 2010 அண்ணன் சீமான் அவர்கள் பேச ஆரம்பித்து ஜெயிலுக்காக போயிட்டுருக்காரு. அப்போ இவர் என்ன பண்ணார்? எம்எல்ஏவாக இருந்தார்.
யாரோட இதில் திமுகவோட தயவில் எம்எல்ஏவாக இருந்தார். அப்பையும் அப்படியெல்லாம் இருந்துட்டு கடைசியில் வந்துட்டு 2012 வந்து பாமகவோட முரண் வந்தோடனே திருப்பி 2012 ஒரு கட்சி ஆரம்பித்து, சரி அப்பயாவது தமிழ் தேசியம் பேசினாரா? கிடையாது. நேராக போகிறாரு, ஐயா சாமி எனக்கு ஒரு சீட்டு கொடுங்க நான் கூட வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி திமுகவோட கூட்டணி போய் அதிமுகவோட கூட்டணி போய் எப்பா இப்படிப்பட்ட ஒரு நபர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்களை பேசுகிறது, அதை பேசு இதை பேசுகிறது, இதெல்லாம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இவரை வந்து ஏதோ ஒரு அப்படியே ஒரு உண்மையான தலைவர். இப்போ திருமாவளவன் எப்படி வந்து தமிழ் இனத்துக்கு வந்து எதிராக இருக்கிறாரு, தமிழின துரோகியாக இருக்காரோ, அதுக்கு சற்றும் தலைவில்லா துரோகத்தை பண்ணுறவர் தான் வேல்முருகன். அந்த வேல்முருகன் கட்சியில் போயிட்டு அண்ணன் சீமான் அவர்களை வந்து இவங்க எல்லாம் நகர்றாங்க. இந்த அயோக்கியர் வந்து போட்டிருக்காரு ஜெய்சா பாண்டியன், எல்லாம் மனுஷனா அப்படின்னு தான் கேட்கணும். அண்ணன் கூட 27 வருஷம் ஜெய்சா பாண்டியன்லாம் எப்படி தான் இருந்தாப்புலன்னு சொல்லி தரல. இவ்வளோ ஒரு துரோகியை எப்படி பக்கத்தில் வச்சுருந்தான்னு தெரில. அதாவது நிர்மலா சீதாராமனுக்கு வந்து வேல்முருகனை தெரியாதாமா, ஆனால் கற்பழிப்பும் கருக்கலைப்பும் தெரியும் அப்படின்னு சொல்லி ட்வீட் போடுறாப்புல. அதான் ஒருத்தர் ஒரு கூட போட்டிருந்தாரு. அப்போ அண்ணன் கற்கலைக்கும் போதும் கற்பழிக்கும் போதும் நீ விளக்கு பிடிச்சியா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கூட கேட்டிருந்தார். அப்போ என்னென்ன நடக்குது பாருங்கள் அண்ணன் சீமானுக்கு எதிராக என்ன இங்கே பிரச்சனை? தமிழ் தேசியம் வளர்ந்தக்கூடாது, தமிழர் வளர்ந்துடக்கூடாது, ஒரு தமிழன் தலைமையில் தலைமை ஏற்றக்கூடாது, தலைமை ஏற்று அங்கே முதலமைச்சர் ஆகக்கூடாது. இவங்களை பொறுத்தவரை என்ன, நாங்கள் வந்து இந்த மக்களை கூட்டிகிட்டு வந்து அடமானம் வைக்கிறாங்க, அதுக்கு ஒருத்தர் திருமாவளவன் வந்துடுவார், இந்த பக்கம் வந்து இவர் வந்துடுவார், அந்த பக்கம் கொங்கு வேளாள கவுண்டராக ஈஸ்வரன் வந்து வந்துடுவார். அந்த மாதிரி ஒரு ஒரு சாதியிலையும் அந்த தேவரா அந்த கட்சியில் வந்து ஒரு ஒரு சாதியிலையும் ஒரு ஒரு ஆளை கூட்டி வந்து அதை வந்து அடமானம் வச்சு அதில் யார் ஆளை வைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அதில் ஒரு கேள்விக்குறி. நம்ம இனத்துக்கே துரோகம் செஞ்ச ஒருத்தர் அந்த குடும்பத்தை வந்து ஆளை வச்சுக்கிட்டு, ஆனால் வெளியே பேசும்போது நாங்கள் தான் உண்மையானவர்கள், நாங்கள் தான் நேர்மையானவர்கள், நாங்கள் மட்டும் இல்லை அப்படின்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி பேசுகிறது. ஆனால் எல்லாம் பேசிட்டு கலைஞர் கருணாநிதி பேரில் பல்கலைக்கழகம் அமைக்கிறது தான். பார்த்துங்க, இவ்வளோ தான் வந்து இந்த வேல்முருகன் அவரை சுற்றி இருக்கவங்களோட ஒரு நுட்பமான அரசியல். இதை புரிஞ்சுக்குங்க. அவரை பற்றி உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.